வணக்கத்திற்கும் போற்றுதற்கும் உரிய பெரிய குரு தந்தை, முன்னாள் கோட்டாறு மறைமாவட்ட ஆயர் ரெமிஜியோஸ் அவர்களே, ஜெபமாலை தாசர் சபையின் தலைவர் தந்தை ஜஸ்டின் ராஜ் அவர்களே, தூத்துக்குடி மறைமாவட்டத்தின் முதன்மை குரு பேரருள் தந்தை பன்னீர்செல்வம் அவர்களே, சான்சலர் தந்தை பேரருள் தந்தை நார்பர்ட் அவர்களே, பொருளாளர் தந்தை எஸ் எம் சகாயம் அவர்களே, மற்றும் இங்கு வந்திருக்கின்ற ரொசாரியன் அதாவது ஜெபமாலை தாசர் சபையின் குருக்களே, சகோதரர்களே, மற்றும் பல மறை மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கின்ற என் அருமை சகோதர குருக்களே, அன்பு இறை மக்களே, அருள் சகோதரிகளே, எல்லோருக்கும் தூய ஜெபமாலை அன்னையின் லூர்து அன்னையின் பெருவிழா வாழ்த்துக்களை கூறிக்கொள்ளுகிறோம். இன்றைய நாள் ஒரு அருமையான நாள், ஒரு நன்றியின் நாள். எழுபது ஆண்டுகளாக இறைவனோடு பேசி இறைவனோடு உறவு கொண்டு அந்த உறவை பலருக்கும் எடுத்தியம்புவதை பறைசாற்றுகின்ற நாள். இந்த நாளுக்கு ஈடாக ஒரு நாள் இருக்க முடியாது. ஆண்டவர் தங்கள் வாழ்வில் செய்த அனைத்து நன்மைகளையும் அனைவருக்கும் எடுத்துச் சொல்லுகின்ற நாள். அதனாலே தான் என்னவோ தந்தையர்கள் இன்றைக்கு என் மீட்பராம் இறைவனை நினைந்து என் இதயம் அக்களிக்கின்றது என்று சொன்ன அந்த பாடலை அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இது ஒரு அருமையான சூழல். என் அன்புக்குரியவர்களே, இந்த சபையை பற்றி பேசும் பொழுதும் இன்றைய நற்செய்தியை பற்றி பேசும் பொழுதும் நம்முடைய வாழ்வை பற்றி பேசும் பொழுதும் இன்னொரு விதமாக சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். திருச்சபை ஏறத்தாழ இரண்டாயிரம் ஆண்டுகள் இந்த உலகையே வேறு நிலைக்கு மாற்றிக்கொண்டிருக்கிறது. இயேசுவின் பிறப்பிற்கு பிறகு இந்த உலகானது வேறு விதமாக சிந்திக்கவும் வேறு விதமாக வாழவும் வேறு விதமாக மக்களை மீட்டெடுக்கவும் ஆரம்பித்திருக்கிறது. நமது ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்தில் பிறந்திருக்கவில்லை என்றால் நம்முடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும் என்று நினைத்து பாருங்கள். அந்த கடவுள் கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் மனிதரோடு வாழ்வதிலே மகிழ்ச்சி கண்டார். ஜெப்பானியா இறைவாக்கினர் சொல்லுவது போல, மக்கள் நடுவில் நான் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன், என் மக்களை குறித்து பேருவகை கொள்ளுகிறேன், அவர்களுக்காக நான் நடனமாடுகிறேன். இந்த வார்த்தைகள் வேறு யாரும் சொல்லவில்லை விவிலியத்தில்.
நாம் எந்த பாரம்பரியத்தில் வந்திருக்கிறோம் என்று உங்களுக்கு தெரியும். இந்திய நாட்டில் பிறந்தவர்கள் இந்திய கடவுள்களையெல்லாம் நடனமாடும் கடவுள் என்றெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். புத்திர தாண்டவம் தாண்டவம் ஆடுகின்ற அந்த பெரிய பெரிய நடனம் எல்லாம் இருக்கிறது. அந்த நடனங்களெல்லாம் எதற்காக? இந்த உலகை புதிதாக உருவாக்குவதற்காக. அதனுடைய நிலைப்பாடே வேறு. ஆனால் நமது ஆண்டவர் நடனம் புரிகிறார், களி நடனம் புரிகிறார் என்றால் அது நமக்காக. இப்படிப்பட்ட ஒரு கடவுளை நாம் வைத்திருப்பதற்காக இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இந்த பாரம்பரியத்தில் வந்த கடவுள்தான் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அன்பை விதைத்தார். பகைமை இருந்த இடத்தில் அவர் நேசத்தையும் பாசத்தையும் தூவினார். வெறுப்பு இருந்த இடத்தில் அவர் அன்பையும் ஆதரவையும் காட்டினார். பொய் இருந்த இடத்தில் உண்மையை சொன்னார். நோய்களெல்லாம் நடமாடிய இந்த உலகில் அவர் குணங்களையும் சுகத்தையும் அளித்தார். எல்லாருக்கும் போதனை தருகின்ற பொழுது ஏழைகளை அவர் பெரிதாக நினைக்க கவலை கவலைப்படவில்லை. யாராவது ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றவர்கள் என்று இந்த உலகத்தில் யாராவது சொல்லி இருக்கிறார்களா? ஏழைகள் சபிக்கப்பட்டவர்கள், ஆண்டவரின் தண்டனையை வாங்குபவர்கள், ஆண்டவனால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் என்றுதான் இந்த உலகம் சொல்லிக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் போய் என் இருக்கின்ற என் முன்னால் இருக்கின்ற நீங்கள் ஏழைகள், நீங்கள் பேறு பெற்றவர்கள் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, நீங்கள் காண்கின்ற கண்கள் பேறு பெற்றவை, நீங்கள் கேட்கின்ற செவிகள் பேறு பெற்றவை. உங்கள் முன்னோர்களும் உங்களுக்கு முன்னால் உள்ள பெரியவர்களும் தூயவர்களும் இந்த நிலையை பார்ப்பதற்கு ஏங்கி தவம் கிடந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு அது கிடைக்கவில்லை, ஆனால் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னார். அந்த சீடர்களுடைய இதயம் மாறிவிட்டது. அவர்கள் புரட்டி போட்ட ஒரு புதிய நிலையை பெற்றுவிட்டார்கள். அவர்கள் முனைந்து முனைந்து ஆண்டவருடைய வாழ்க்கையை தங்கள் வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டார்கள். அன்பு வாழ்க்கை, இரக்கத்தின் வாழ்க்கை, கனிவின் வாழ்க்கை, பகைமையை வென்ற வாழ்க்கை, எல்லோருக்கும் மீட்பு தருகின்ற வாழ்க்கை, புன்னகை பூக்கின்ற வாழ்க்கை, பகைவனை மன்னிக்கின்ற வாழ்க்கை, எங்கு இவைகளையெல்லாம் நாம் கண்டுபிடிக்க முடியும்? அன்புக்குரியவர்களே, அதனாலேதான் அன்னை தெரசாள் சொல்லுவார், நீ அன்பு செய்ய விரும்பினால் முதலில் ஜெபிக்க கற்றுக்கொள். எல்லாமே ஜெபத்தில் இருந்துதான் ஆரம்பமாகிறது. Everything starts with prayer. If you want to love, you must learn to pray. அந்த ஜெபத்தை நீ நன்றாக ஜெபித்தாய் என்றால் நீ அன்பு செய்பவனாகவும் அன்பு செய்யப்படுபவனாகவும் மாறிவிடுகிறாய்.
அத்தகைய ஒரு நிலையை இன்றைக்கு மக்கள் அதிகமாக சிந்தித்து பார்ப்பதில்லை, அதை தியானித்து பார்ப்பதில்லை. அந்த தியானத்தில் விளைந்த ஒரு புண்ணியம்தான் இது. இருபதாம் நூற்றாண்டின் வல்ல பெரிய இறையியலார்கள் நிறைய பேர் உண்டா உள்ளார்கள். ஆனால் அவைகளில் முதன்மையானவராக திகழ்பவர் கார்ல் ரானர். கார்ல் ரானருடைய அந்த புத்தகங்களெல்லாம் படிப்பதற்கு மிக கடுமையாக இருக்கும். அதை ஜெர்மன் மொழியில் அவர் எழுதியிருக்கிறார். அந்த மக்களெல்லாம் சொல்வார்கள், எங்கள் கார்ல் ரானர் எழுதிய இந்த மொழியை நாங்கள் புரிந்து கொள்வதற்கு இன்னொருவர் அதை எளிமைப்படுத்தி எழுத வேண்டும், அப்பொழுதுதான் எங்களால் புரிந்து கொள்ள முடியும். அவரை சந்தித்து கேட்ட பொழுது, எதிர்காலத்தின் கிறிஸ்தவத்தை பற்றி உங்களுக்கு என்ன கருத்து இருக்கிறது, அதை பற்றி என்ன சொல்லுகிறீர்கள் என்று சொன்னால் அவர் சொல்லுவார், all must become mystics. I do not see a future church without mysticism. அதாவது தியான யோகிகளாக நாம் மாற வேண்டும். நாம் எல்லோரும் இறையுறவில் மகிழ வேண்டும். இறையுறவில் நம்மை கரைத்து கொள்ள வேண்டும். அந்த இறையுறவில் நம்மை மறந்து பரவசம் அடைந்து மக்கள் எல்லோருக்கும் ஒரு நற்செய்தியாக மாற வேண்டும். அதுதான் அவர் சொன்னது. அதை துறவிகள் வாழ்க்கையிலும் சரி, திருமணமானவர்கள் வாழ்க்கையிலும் நானும் இன்றும் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கிறேன். இருபது வருடம் முப்பது வருடம் ஆக்டிவ் லைஃப் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, துறவரை சபையில் சேர்ந்து பள்ளி நிறுவனங்களில் இருந்து சமூக சேவைகள் செய்து கடைசியில் இந்த சபையில் இருந்து நான் வெளியே சென்று மௌன மடத்தில் சேரப்போகிறேன் என்று எத்தனை சகோதரிகள் போயிருக்கிறார்கள் தெரியுமா? இறுதியில் அவர்கள் கண்டுபிடித்தது அதுதான். எத்தனை பணிகள் செய்தாலும் எத்தனை வேலைகள் செய்தாலும் மன ஆறுதல், மன திருப்தி, முழு இதயத்தையும் ஆட்கொள்ளுகின்ற ஒரு பேரன்பு அவர்களுக்கு எங்கே கிடைக்கிறது? அந்த மௌனத்தில் கிடைக்கிறது. திருமணமானவர்கள் எல்லாம் சலித்து விட்டது, எல்லா இன்பத்தையும் அனுபவித்து விட்டேன், இருந்தாலும் ஏதோ ஒன்று குறையாக இருக்கிறது, இரண்டாம் சபையில் சேர்ந்து கொள்ளலாமா, சகோதரர் சபையில் சேர்ந்து கொள்ளலாம் என்று அவர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். இதை நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே ரேரும் நொவாரும் என்று சொல்லக்கூடிய அந்த நூலை எழுதி, அந்த நூலின் வழியாக ஒரு புதிய சிந்தனையை பெற்று அந்த ஆயர் சிலோன் ஆயர் அவர்கள், அதே மாதிரி தாமஸ் ஆர் ஜேம்ஸ் தாமஸ் அவர் சிந்தனையோடு ஆறு இளைஞர்களை கொண்டு ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பித்திருக்கிறார்கள். அன்னை தெரசாள் ஜெபத்தில் வல்லமையுடையவர்கள் கூட ஏழைகள் நிலை கண்டு நான் சபையை விட்டு அந்த மக்களுக்காக உதவி செய்ய போகிறேன் என்று சொல்ல வந்தவர்கள் காலையில் எழுந்து ஒரு மணி நேரம் தியானித்து விட்டுத்தான் வேறு வேலைகளை ஆரம்பிப்பார்களாம்.
ஏன் ஒரு மணி நேரம் இங்கே செலவிட்டு அதை வீணாக்கி கொண்டிருக்கிறீர்களே என்று சொன்ன பொழுது அவர்கள் என்ன பதில் சொன்னார்கள்? இந்த ஒரு மணி நேரமும் நான் கடவுளிடம் இந்த நேரத்தை வீணாக்கவில்லை என்றால் ஒன்பது மணி நேரம் நாம் மக்களோடு செய்கின்ற வேலைகளெல்லாம் வீணாகிவிடும். என் அன்புக்குரியவர்களே, வியாபாரத்தில் அல்லது கல்வித்துறையில் எந்த நிலையிலும் உங்களுக்கு தோல்வி வந்துவிட்டால் எத்தனையோ பேரை சந்திக்கிறீர்கள். ஒன்றும் முடியாத நிலையில் எங்கு மனிதனுடைய ஆற்றல் முடிகிறதோ அங்கே கடவுளுடைய வேலை ஆரம்பமாகிறது. அதை எல்லோரும் நாம் அறிந்திருக்கிறோம். அதுதான் அந்த தியான நிலை. அந்த தியான நிலையை உணர்ந்த நிலை நான் நினைக்கிறேன். அதன் பிறகு ஒரு நாள் நான் கோவிலில் இருக்கின்ற பொழுது அந்த குடும்பம் முழுவதுமே அன்னை மரியாளின் சொரூபத்திற்கு முன்னால் ஆழ்ந்து ஜெபிக்கிறார்கள். ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு கண்களில் இருந்து கண்ணீர் வருகிறது. அந்த குடும்பத்தின் தாய் சொல்லுகிறார், என் கணவருக்கு கேன்சர் நோய் வந்துவிட்டது, இனிமேல் அவரை சும சும சுகமாக்க முடியாது என்று மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னார். அந்த நேரத்தில் நானும் ஜெபம் செய்து அந்த அன்னையிடம் நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அனுப்பி வைத்தேன். அவர் இருபது ஆண்டுகள் வாழ்ந்த பிறகுதான் இறந்திருக்கிறார். மனிதனால் கைவிடப்பட்ட பொழுதும் கடவுள் அரவணைத்துக் கொள்ளுகிறார். மனிதனால் முடியாத பொழுதும் கடவுளுடைய ஆசீர் அவர்களுக்கு இருக்கிறது. அந்த நேரத்தில் தான் எல்லோருமே குணம் பெறுகிறார்கள், நலம் பெறுகிறார்கள். சில சமயத்தில் அவர்கள் இதயமே புதிதாக மாறிவிடுகிறது. இதைத்தான் நாம் பார்க்கிறோம். இதை எப்படி நான் உங்களுக்கு சொல்ல முடியும் என்றால், கண்ணு தெரியாத ஒரு மனிதன், ஆண்டவரே இயேசுவே எனக்கு கண்ணு தெரியவில்லை, பாவியாக என் பேரில் இரக்கமாயிரும் என்று சொன்ன உடனே அங்கே இருக்கின்ற சகோதர சகோதரிகள் எல்லாம் அவனை போய் வாய் திறக்காதே, பேசாதே, எங்கள் போதகரை தொந்தரவு செய்யாதே என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அங்கே இயேசு மட்டும் வித்தியாசமாக அந்த ஏழை மனிதனை பார்க்கிறார். என்ன செய்கிறார் அவர்? திரும்பி பார்த்து அவனை என்னிடம் அழைத்து வாருங்கள் என்று சொன்னார். அந்த ஏழை மனிதனுக்கு எதிராக இருந்தவர்கள் எல்லாரும் அந்த மனிதனிடம் ஓடி சென்று, ஆண்டவர் உன்னை அழைக்கிறார், உடனே வா என்று சொல்லுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, அந்த ஏழை மனிதனுடைய நிலையை பார்த்து இரக்கம் கொள்ளாமல் ஆண்டவரின் பக்கத்திலே இருந்து கொண்டு அவனுக்கு எதிராக ஒரு மனநிலையை வைத்திருந்தவர்கள் ஆண்டவர் இயேசு அவனை அழைத்து வாருங்கள் என்றே சொன்னவுடன் எல்லாருடைய நிலையும் மாறிவிட்டது. இப்போ நீங்க பாக்குறீங்க, அந்த மனிதன் வருகிறான், ஆண்டவர் அவனை குணமாக்குகிறார்.
அவன் பார்வை பெறுகிறான், உண்மைதான். ஆனால் எது பெரிய புதுமை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அவன் பார்வை பெற்றது பெரிய புதுமையா, அல்லது அந்த ஏழை மனிதனின் மீது ஒரு வெறுப்பும் ஒரு தாழ்வான மனப்பான்மையும் கொண்டு அவனுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்க முடியாதபடி தடுத்தார்களே, அவர்களுடைய நெஞ்சங்களை மாற்றி அவன் மீது அன்பு கொள்ள ஒரு புதிய இதயத்தை ஆண்டவர் அருளினாரே. நீங்க புதுமையைத்தான் பார்ப்பீர்கள், நானும் புதுமையைத்தான் பார்ப்பேன். இந்த ஒரு நிலையில் என்ன நடக்கிறது என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். அதுதான் இயேசுவின் வல்லமை. அந்த புனித வல்லமையை இந்த சகோதரர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம நிறைய காரியங்கள் செய்கிறோம். நம்மகிட்ட நிறைய சில சமயத்தில் பணம் இருக்கிறது, வசதி இருக்கிறது, நிறைய பேருக்கு உதவி செய்ய முடியும், எல்லாம் உதவி செய்கிறோம். ஆனால் சாறை சாறையாக இங்கே வந்து இந்த தந்தையர்களிடம், இந்த சகோதரர்களிடம் இந்த கருத்துக்காக எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், என் பையன் சரியில்லை, அவன் தவறான வழியில நடக்கிறான், எங்க வீடே கண்ணீரும் கம்பலையுமாக இருக்கிறது, அவனை திருத்த முடியவில்லை, பங்கு சாமியார்கிட்ட சொல்லிட்டேன், எங்க ஊர்ல உள்ள பெரியவங்கள்ட்ட சொல்லிட்டேன், அவன் அவன் பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கான். கடைசியில யார்கிட்ட நம்ம போகிறோம்? அந்த பையனை ஆண்டவரிடம் ஒப்படைத்து அவன் ஒரு புதிய மனிதனாக மாற வேண்டும் என்றால் யாரிடம் செல்கிறோம்? நம்முடைய வாழ்வில் எவ்வளவு நன்மைத்தனம் நாம் செய்தாலும் ஜெபத்தின் வல்லமையை மறக்க கூடாது. அந்த ஜெபம்தான் நமக்கு வல்லமையுடைய ஒரு கருவி என்பதை நாம் உணர வைப்பதுதான் இந்த ஜெபமாலை தாசர்களுடைய வாழ்வாக இருக்கிறது. இப்பொழுது இந்த ஜெபமாலைக்கு வருவோம். இந்த ஜெபமாலையை நாம் ஜெபிக்கின்றோம் இல்லையா? இந்த ஜெபமாலை என்பது நற்செய்திக்கு அப்பாற்பட்டது அல்ல என்பதை எல்லோரும் உணர வேண்டும். நம்முடைய பிரிந்த சகோதரர்களும் சரி, கத்தோலிக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம சகோதரர்களில் ஒரு சிலரும் சரி, ஜெபமாலை என்றால் எட்டிக்காயாக அவர்கள் நினைக்கிறார்கள். இரவு நேரம் வீட்டில் உள்ள தலைவி ஜெபமாலை ஜெபிப்போம் வாருங்கள் என்று கூப்பிட்டால் அந்த நேரம் பார்த்து தான் இவர் ஓடி போயிடுவார். பிள்ளைகளெல்லாம் நாங்கள் தூங்க போறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த அம்மா தனியாக ஜெபித்து அந்த வீட்டையே ஒற்றுமையாக வைத்துக் கொள்வார்கள். தனக்கு வருகின்ற துன்பங்கள், மக்களிடமிருந்து வருகிற தொல்லைகள், பெரிய பெரிய தொல்லைகள் கணவனிடமிருந்து வரும், உற்றார் உறவினரிடமிருந்து வரும், இவைகளையெல்லாம் தாங்கிக் கொள்ளுகின்ற பெரிய மனம் எப்படி வருகிறது? அந்த ஜெபமாலை. இதை அந்த காலத்திலேயே நம்முடைய திருத்தந்தையர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இதனுடைய வல்லமையை உணர்ந்து ஆண்டவரிடமும் அன்னை மரியாளிடமும் ஜெபித்திருக்கிறார்கள். பெரிய பெரிய போர்கள் நடந்ததே, சிலுவை போர்கள் எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். பதினாலாவது பதினைந்தாவது நூற்றாண்டுகள்ல கடைசியில சிலுவை போர்ல நாம் வெற்றி வெற்றி பெறுவதற்கு யார் துணையாக இருந்தார்? அந்த ஜெபமாலை தான். அதனாலதான் ஜெபமாலை மாதாவை அதிகமாக திருச்சபையானது பற்றி கொள்கிறது. இந்த ஜெபமாலை மாதாவில நம்ம என்ன செய்கிறோம்? அருள் நிறைந்த மரியே என்று சொல்லுகிறோம், ஆண்டவர் உம்முடனே என்று சொல்லுகிறோம். நேற்றைக்கு கூட சொன்னேன், இந்த வார்த்தைகள் கபிரியேல் தூதர் அன்னை மரியாவுக்கு சொன்ன வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை நீங்களும் நானும் நம்முடைய வாயில் இந்த நாவில் சொல்ல சொல்றோம் என்றால் எவ்வளவு பேறு பெற்றவர்கள். தகுதியற்ற நமக்கு ஆண்டவர் இந்த அருளை தந்து இந்த நற்செய்தியின் வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் சொல்லி கடவுளை போற்றவும் அந்த மன்ன மரியாளை வாழ்த்தவும், அந்த அன்னை மரியாள் கடவுளுக்கு தாயாக இருக்கின்றார், அவரை வாழ்த்தவும் நமக்கு இந்த பேற்றினை கொடுத்திருக்கிறார் என்றால் நாம் பேருடையவர்கள். நாம் கபிரியேல் தூதர்களாக மாறிவிடுகிறோம். அந்த வார்த்தை கடவுளிடமிருந்து அந்த பேரு அன்னைக்கு கிடைக்கிறது என்றால் கடவுளாகவே நம்ம மாறிவிடுகிறோம். கடவுளின் வார்த்தைகளை எடுத்து சொல்லுகிறோம். இது தவறு என்று யாராவது சொன்னால் அவர்களுக்கு சொல்லுங்கள், ஜெபமாலையை ஜெபிக்க வேண்டாம், அது திருச்சபையிலிருந்து உங்களை மாற்றிவிடுகிறது, நற்செய்திக்கு புறம்பாக போய்விடுகிறது. நற்செய்தியே வேண்டாம் என்று சொல்லுகிறவர்கள் தான் அப்படி சொல்வார்கள். பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உமது திருவயிற்றின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டது. யார் சொல்றா? எலிசபெத் அம்மா. தூய ஆவியினால் தூண்டப்பெற்று அவர்கள் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தைகளை நாம் சொல்லும் பொழுது அன்னை மரியாள் என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகின்றது என்று சொல்வது போல இந்த வார்த்தைகளும் கடவுளுக்கு மகிமையையும் அன்னைக்கு வாழ்த்துதலையும் சொல்வதாக இருக்கின்றது. கடவுளுக்கு அருகில் நாம் வந்து விடுகிறோம். இந்த ஜெபமாலை சொல்லும் பொழுது நாம் ஆண்டவரின் நற்செய்தியை வாசிக்கிறோம் என்று திருச்சபை நமக்கு சொல்லுகிறது. ஜெபமாலையை அருள் நிறைந்த மரியாயோடு நாம் முடித்து விடுவதில்லை. முன்னால் பதினைந்து தேவ ரகசியங்களை சொன்னோம். இப்பொழுது இருபது தேவ ரகசியங்களாக திருச்சபை நமக்கு தந்திருக்கிறது. ஒவ்வொரு தேவ ரகசியமும் இறைவனுடைய நற்செய்தியின் பிம்பங்கள். அதன் மையத்தை மங்கள வார்த்தை சொன்ன ஜெபம் எலிசபெத்தை சந்தித்தது, அந்த ஆண்டவர் மனிதனாக மனுவுடல் எடுத்து பிறந்தது. அந்த தேவ ரகசியம் வரும் பொழுது ஜெபமாலை சொல்லுகின்ற நான் உங்களோடு அதை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு நிமிஷம் அப்படியே நின்னுடுவேன். என் ஆண்டவராகிய கடவுள் என்னை போல இந்த உலகத்துல ஒரு சிறிய குழந்தையாக அந்த குடிலில் பிறக்கிறார். என்ன அன்பு, என்ன நேயம், என்ன பாசம், என்ன தாழ்ச்சி, என்ன ஒன்றுமில்லாமை. அதுதான். அது என்றைக்காவது நம்ம நினைச்சு பார்த்தோமா? விவிலியத்தில் சொல்லப்படுகின்ற இயேசு மனிதனாக பிறந்ததை தியானிப்போமாக சொல்லிவிட்டு எப்போ அருள் நிறைந்த மரியன்னு சொல்லி அதுக்கு ஓடுவோம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, அதுல கொஞ்சம் நில்லுங்க. அந்த விவிலியம் முழுதுமே உங்கள் கண் முன்னால் வரும். அந்த மாட்டு தொழுவம் வரும், அன்னை மரியாள் வருவார்கள், சூசையப்பர். அதை நினைத்து தியானித்து பரவசம் அடைவதை விட என்ன நமக்கு வேணும்?
சொர்க்கம் அவர்கள் தானே இல்லைங்களா? சூசையப்பர் அன்னை மரியாள் மடியில் சேசுவினுடைய பிரசன்னத்தில் இறந்தார் என்றால் நல்ல மரணத்தின் பாதுகாவலர் அவர் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா அதுக்கு காரணம் என்ன? இந்த உலகத்திலேயே இறக்கும் பொழுது இந்த ரெண்டு பேருடைய பிரசன்னத்தையும் அவர் சுவைத்து பரவசமடைந்தார். அப்ப ஜெபமாலையினுடைய அந்த பக்தியை நாம் மறந்துவிடக்கூடாது. அதை மையமாக வைத்து ஆண்டவனுக்கு புகழ் பாடக்கூடிய ஒரு சபை இருக்கிறது என்றால் இதற்கு தொய்வு ஏற்படாது. இதை நினைத்து இதன் மீது ஆர்வம் கொண்டு இதில் மேலும் மேலும் சகோதரர்கள் இதில் சேர்ந்து தங்களுடைய ஜெபத்தாலும் தங்களுடைய புகழ்ச்சியினாலும் இந்த உலகையே மாற்றுகிறார்கள் என்பதை நாம் மறக்கக்கூடாது. நிறைய சாமிமார்களும் சரி, நிறைய இளைஞர்களும் சரி, நிறைய வீட்டு தலைவிகளும் சரி என்னிடம் கேட்டிருக்காங்க, அந்த மௌன மடம் எதுக்கு, இதனால ஏதாவது பிரயோஜனம் உண்டா? எப்படி பிரயோஜனத்தை பார்க்குறாங்க? எல்லாம் ஒரு அஞ்சு பேருக்கு கல்வி கற்றுக் கொடுக்கணும் அப்படித்தான் நினைக்கிறாங்க. சிஸ்டர்ஸ் எல்லாம் நல்ல பள்ளிக்கூடம் வச்சிருக்கணும், அவங்க நல்ல டிஸ்பென்சரி வச்சிருக்கணும், அல்லது அவர்கள் வீடுகளை சந்திக்கணும் அப்படின்னு செய்கிறாங்க. நல்லது, மிக மிக நல்லது. ஆனால் அதற்கு மேலே தாண்டி செய்ய முடியாத ஒரு நிலைமையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது மாற வேண்டும். அதனாலே தான் கால்ரானர் சொன்னார், நம்ம இனி தியாக யோகிகளாக மாற வேண்டும், ஜெபத்திற்கு கொஞ்சம் இடம் கொடுக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, நம்முடைய நிலைமையை நான் நினைத்து பார்ப்போம். ஒரு நிகழ்ச்சி நடந்தது. எப்பொழுது? அமெரிக்க விடுதலை போராட்டத்தின் பொழுது. அமெரிக்க விடுதலை போராட்டத்தின் பொழுது இங்கிலாந்து அர இங்கிலாந்து நாட்டு படை வீரர்கள் எல்லாம் நிறைய ஆயுதங்கள் வச்சிருந்தாங்க. அவங்க இந்த வீராட்ட போரர்களை எல்லாம் போராடி துரத்திக்கிட்டே இருந்தாங்க. கிறிஸ்துமஸ் வரும் பொழுது அவர்கள் போராடுவதை நிறுத்திவிட்டு ஒரு ஓடை, நீரோடை இருக்கிறது, ஒரு பதினஞ்சு அடி இருக்கும். அந்த நீரோடையின் இந்த பக்கத்துல நெருப்பு ஊட்டி அந்த குளிர்ல அவங்க குளிர் காய்ந்து நிறைய நிறைய பாட்டில்லாம் வச்சு குடித்து கொண்டு சிரித்து கொண்டு கும்மாளம் அடித்து கொண்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்து கிறிஸ்துமஸ் ஆனதுனால அதை கொண்டாடி கொண்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு பாரார். அந்த பக்கத்துல வாஷிங்டன் இருக்கிறார். அவர் தான் அந்த படைகளை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறார். அவர்களிடம் போராடுவதற்கு ஒன்றுமில்லை, குடிப்பதற்கு ஒன்றுமே இல்லை, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவங்க எல்லாரும் கிராமப்புறங்களில் இருந்து வந்து தங்களுடைய வீர வேட்கையை காட்ட, தங்களுடைய விடுதலைக்காகவும் உரிமைக்காகவும் இங்கிலாந்தோடு போராடி போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் வாஷிங்டன் யாரையும் நம்பவில்லை, முட்டி போட்டார். ஆண்டவரிடம் ஜெபித்தார். இது ஒரு நல்ல தருணம் ஆண்டவரே, எங்களுக்கு வெற்றியை தாரும், நீர் எப்படி தருவீரோ எங்களுக்கு தெரியாது, ஆனால் நாம் நாங்கள் உம்மிடம் ஜெபிக்கின்றோம். இந்த வாஷிங்டனுக்காக அமெரிக்க மக்கள் அவருக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கிறார்கள். இந்த தலைவன் தான் உண்மையையும் நீதியையும் சமத்துவத்தையும் சகோதரத்தையும் விதைத்து எங்களுக்கு இந்த நாட்டுக்கு விடுதலையை வாங்கி தந்தான். அந்த தலைவன் இல்லாவிட்டால் அமெரிக்க நாடு எப்பொழுதோ சிதைந்து போயிருக்கும், பிளவுபட்டு போயிருக்கும். என்ன நடக்கிறது? அந்த நேரத்தில் ரொம்ப குளிராகிறது. ஓடுகின்ற ஆறு பனி போல் உறைந்து விட்டது, நடந்து போகலாம். எனவே இந்த போர் வீரர்கள் எல்லாம் குடித்து மயங்கி ஒன்றும் தெரியாத நிலையில் விழுந்து கிடக்க, வாஷிங்டனும் அவருடைய சகாக்களும் அந்த ஆற்றின் மீது ஓடி வந்து இந்த பக்கத்துல வந்து அவங்க எல்லாரையும் அடிக்கவில்லை, உதைக்கவில்லை, அவங்களை சண்டை போடவில்லை, யாரையும் கொல்லவில்லை. அவங்களுடைய இருந்த எல்லா துப்பாக்கிகள், பீரங்கிகள் எல்லாவற்றையும் பறித்து இவர்கள் வைத்துக்கொண்டு அவர்களை கைதிகளாக, பிணை கைதிகளாக மாற்றிவிட்டார்கள். அன்றிலிருந்து அந்த போரின் நிலையே மாறியது. போரிட்டு ஜெயித்தார்களா, ஜெபத்தினால் ஜெயித்தார்களா என்பதை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். போர் வீரர் இருக்கலாம், காலால் படைகள் இருக்கலாம், குதிரை படன் இருக்கலாம், ஆனால் உனக்கு வெற்றி தருபவர் கடவுளே. அந்த கடவுள் நம்பிக்கையின் பிம்பம்தான் இந்த தியான மடம், இந்த ஜெபத்தின் மடம். நம்முடைய வாழ்வில் ஜெப வாழ்வை மறந்துவிடக்கூடாது. நீ நேர்மையுடையவனாக, உண்மையுடையவனாக, தன்னலமெல்லாம் ஈர்ந்தவனாக நீ இருக்க வேண்டுமென்றால் அதை கை கொள்ள வேண்டும். அதுதான் சொல்லுவாங்க, உன்னிடம் என்னை நான் கொடுத்தேன், உன் கரம் பற்றி வழி நடப்பேன், நான் இனி என்றும் மறைந்திடுவேன், நாளும் நீ என்னில் வளர்ந்திடவே. அதைவிட மேலாக, விழிகளை மூடி உன்னை நினைக்கையிலே விந்தைகள் நிகழ்வதும் ஏன் நிறைவா, விழிகளை மூடி உன்னை நினைக்கையிலே விந்தைகள் நிகழ்வதும் ஏன் நிறைவா, மொழியினை தாண்டி மனம் உறவாட மகிழ்வினில் மிதப்பதும் ஏன் நிறைவா. கடவுளை மௌனமாக நீ நினைத்த நினைக்க நீ மகிழ்வின் எல்லைக்கே போய்விடுகிறாய். இதை ஆசிரியரன் எழுதி நமக்கு பாடாக பாட்டாக வைத்திருக்கிறார். இதுதான் இந்த சகோதரர்களுடைய வாழ்வு. இந்த வாழ்வு தழைக்க வேண்டும், ஆள் போல உயர வேண்டும், இன்னும் நிறைய பேர் இதில் சேர வேண்டும். இதனுடைய மகிமையை திருச்சபை உணர வேண்டும், திருச்சபையினுடைய பொதுநிலையில் அதிகமாக உணர வேண்டும். ஏன் குருக்கள் கூட இதை உணர வேண்டும். இந்த நல்ல வாழ்வை நாம் பெற்று நிறைவு அடைய ஆண்டவரிடம் ஜெபிப்போம். இந்த சகோதரர்களுக்காகவும் இவர்களை வழிநடத்துபவர்களுக்காகவும் ஜெபிப்போம். ஒரு மனிதனை மறக்கக்கூடாது. அந்தோனி சூசைநாதர்.
இதற்கு வித்திட்டு இப்பொழுது புனித பட்டத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார். அவர் இந்த சபையின் ஒரு தூண். அவர் வாழ்ந்த நல்வாழ்வு, அவருடைய ஜெபம், அவருடைய பக்தி, அவருடைய உண்மை, அவருடைய நேர்மை எல்லோரையுமே மாற்றிவிட்டது. அது ஒரு புதிய யுகத்தை இந்தியாவில் கொடுத்து இந்த சிறிய சபையின் வழியாக பெரிய பெரிய அத்தியாயங்களை எல்லாம் புரட்டி கொண்டிருக்கிறது என்றால் அது மிகையாகாது. அந்த மனிதர் இறையடியாராக மாறிவிட்டார். இனிமேல் புனிதராக மாறுவதற்கு பலர் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த முயற்சி நிறைவேறும் வண்ணம் ஜெபிப்போம். அவருடைய பலமிக்க மன்றாட்டினால் எல்லா நன்மைகளும் இவர்களுக்கும் நமக்கும் கிடைக்க கடவுளை வேண்டுவோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்தப் பெறுவாராக.